வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். அரசு கல்லூரிகளில் சேர இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இளநிலை பட்டப்படிப்பு முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என கல்லூரி கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. கல்லூரிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை விரைவில் தொடங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் விவரங்களுக்கு W W W dot government arts and science colleges dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். சிபிஎஸ்இ பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் அதிகாரிகள் முக்கிய தகவல். மத்திய கல்வி இடைநிலை வாரியத்தின் கீழ் நடைபெறும் பள்ளிகளில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் இரண்டாம் தேதி முடிவடைந்துள்ளன. இதற்கான தேர்வு முடிவுகள் எப்போது வெளியிடப்படும் என அதிகாரிகள் தகவல்கள் தெரிவித்துள்ளன. இந்த தேர்வு முடிவுகளை அடிப்படையாக வைத்து மாணவர்கள் தங்களது அடுத்த கட்ட பட்டப்படிப்புகள் குறித்து முடிவெடுக்க இயலும் என்பதால் இந்த தேர்வு முடிவுகள் மிகவும் முக்கியத்துவமாக உள்ளது. மே இருபதாம் தேதிக்கு பின் வெளியிடப்படும் என அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் நூறு சதவீதம் இணைய வசதி தயார். பள்ளிக்கல்வித்துறை. தமிழகம் முழுவதும் பதினோராயிரத்து நூற்றி பதிமூன்று அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக எஞ்சியுள்ள பள்ளிகளில் விரைவில் இவ்வசதி செய்து தரப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. உயர் தொழில்நுட்ப ஆய்வகம், ஸ்மார்ட் வகுப்பறை மற்றும் ஆசிரியர்களுக்கான கையடக்க கணினி பயன்பாடுகளுக்கு இணைய வசதி அவசியம் வேண்டும். ஆனால் எல்லா அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளிலும் இணைய வசதிகள் இல்லை. இதன் காரணமாக இணைய வசதி இல்லாத பள்ளிகளில் அவ்வசதியை செய்து தருவதற்கான பணிகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் ஜே குமரகுருபரன் உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அனைத்து அரசு பள்ளிகளிலும் இணைய வசதியை ஏற்படுத்தும் பள்ளிகள் துரிதப்படுத்தப்பட்டன. கோடை விடுமுறை முடிந்து ஜூன் மாதத்துக்குள் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும் பொழுது அனைத்து அரசு பள்ளிகளில் நூறு சதவீத இணைய வசதி இயங்கும் வகையில் பணிகள் முழு வீச்சில் பள்ளிக்கல்வித்துறை செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி, துணை தேர்வுக்கு தயார்படுத்த நடவடிக்கை. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குநர் எம் ஆர்த்தி, பள்ளிக்கல்வி இயக்குநர் அறிவொளி ஆகியோர் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் ஆறு முதல் பதினெட்டு வயதுடைய பள்ளி செல்லாத இடைநின்ற மாணவர்களை மீண்டும் பள்ளிக்கு வரவழைப்பதற்கான செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தொடர்ந்து கற்போம் என்ற திட்டத்தின் வாயிலாக நாற்பத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் பயனடைந்துள்ளனர். நடப்பு கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத மற்றும் தேர்வு எழுதாத மாணவர்களுக்கு உயர்நிலை, மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர்களை கொண்டு சிறப்பு பயிற்சிகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த சட்ட படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு அறிவிப்பு.
ஐந்தாண்டு ஒருங்கிணைந்த சட்ட படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு பத்து அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தொடங்குவதாக அம்பேத்கர் பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. மூன்றாண்டு சட்ட படிப்புகளுக்கான அறிவிப்பு பின்னர் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.